ஹாய் ஹலோ ஆல், நான் Sivabalan, ரன்னிங் சம்மந்தமாக வீடியோ போட்டுட்ருக்கேன், உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஷூவை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஏன் அப்படின்னா, எஸ்ஐக்கு நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன், சப் இன்ஸ்பெக்டர் ரெடி ஆகிட்டு இருக்கேன், police க்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன், ஆர்மி செலெக்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கெல்லாம் ரெடி ஆகிற மாதிரி வந்து ஒரு நல்ல ஷூ சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இது வந்து அவங்களுக்கு என்ன குழப்பம் இருக்குது அப்படின்னா, இப்போ லாங் டிஸ்டன்ஸ்க்கு ஓடுறதுக்கு உண்டான ஷூவை பற்றி நான் நிறைய பேசுகிறேன். இப்போ அதை பற்றி காட்டுறேன். இப்போ அந்த ஷூவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குஷன் ஜாஸ்தியாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இந்த போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த ஷூலாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது, கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி இருக்கா, கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குல்ல. ஸோ இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இந்த மாதிரி ஷூ யூஸ் பண்ணால் தான் வந்து லாங் டிஸ்டன்ஸ்க்கு சாரி ஒரு ஈவெண்ட்டை வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும், ஒரு விலை உயர்ந்த ஷூ போட்டால் தான் வந்து நல்லா ரேஸ் இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு ஃபஸ்ட் காப்பி ஷூவாக இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ சஜஷன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. இது அப்படிப்பட்ட கான்செப்டே கிடையாது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஈவெண்ட் இருக்குது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். நம்ம முதல்ல 100 மீட்டர், 400 இதெல்லாம் வந்து ஸ்ப்ரிண்டிங் செக்ஷனில் வந்துடும். 400க்கு மேலே ஓடுறது 800, 1000, 3000 இதெல்லாம் வந்து மிடில் டிஸ்டன்ஸ் ரேசிங்கில் வந்துடும். இதுக்கப்புறம் 5K, 10K, 21, half marathon, sorry full marathon இதெல்லாம் வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரேசிங்கில் வரும். இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு ஈவெண்ட்டும் ஒரு ஒரு மாதிரி ஃபுட் பிளேஸ்மெண்ட்டில் ஓடுவாங்க, சரியா? அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஷூ வாங்குற மாதிரி இருக்கும். இதை முதல்ல நம்ம கான்செப்ட் பிடிச்சிக்கிறோம். இப்போ வந்து விலை கம்மியாக இருக்கிற ஷூ வாங்கினா நமக்கு வந்து ரேஸ் இம்ப்ரூவ் ஆகாது, விலை அதிகமாக இருக்கிற ஷூ வாங்கினா தான் ரேஸ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ற கான்செப்ட் கிடையாது. ஸோ அதனால தான் இதை கிளாரிஃபை பண்ணுறேன். முதல்ல ஃபுட் ஸ்ட்ரைக்கை பற்றி பார்ப்போம். இப்போ லாங் டிஸ்டன்ஸ் ஓடுறவங்களுக்குமே இந்த ஃபுட் ஸ்ட்ரைக்கை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த ஃபுட் ஸ்ட்ரைக்கு வந்து ஏற்கனவே ஒரு ஒரு ஆளுக்கும் பை பர்த்தா வந்து ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம எப்பயுமே வந்து மாற்றுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஸோ என்ன உங்களுக்கு வருதோ அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணி அதில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். போக போக நீங்கள் அதாவது ஓட ஓட உங்களோட பாடி அதுக்கேற்ற மாதிரி, உங்கள் ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் உடம்பு அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆயிரும், சரியா? இருந்தாலும் இந்த ஃபுட் ஸ்ட்ரைக் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை பற்றி தெரிஞ்சுங்க. இப்போ லாங் டிஸ்டன்ஸ் ஓடுறவங்க ஏன் குஷன் அதிகமாகவும் கார்பன் பிளேட் இருக்க ஷூ வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இப்போ லாங் டிஸ்டன்ஸ் ஓடுறவங்க ஃபுட் பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, மேக்ஸிமம் ஹீலில் இருக்கும். இதுதான் ஹீல், குதிங்கால், சரியா? இதில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் வந்து மிட்ஃபுட்டில் ஓடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கிப்சோக்கி ரொம்ப அந்த லாங் டிஸ்டன்ஸில் வந்து கிங்குன்னு சொல்லக்கூடிய கிப்சோக்கி வந்து மிட்ஃபுட்டில் ப்ளேஸ் பண்ணி ஓடுற ஆள் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இப்படி இப்படி வச்சு இப்படி, புரியுதா? இந்த மாதிரி மிட்ஃபுட்டில் ப்ளேஸ் பண்ணி ஓடுறது. இப்படி ஹீலில் இல்லைன்னா மிட்ஃபுட்டில், இது ரெண்டில் தான் வந்து மேக்ஸிமம் வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஓடுறவங்க ப்ளேஸ் பண்ணி ஓடுவாங்க. அவங்களோட இன்ஜுரி ப்ரிவென்ஷனுக்காகவும் லாங் டிஸ்டன்ஸ் ரொம்ப நேரம் லோடை தாங்குறதுக்காகவும் குஷனை வந்து ஜாஸ்தியாக கொடுத்துருப்பாங்க. ஷூவில் வந்து ஸ்டாக் ஹைட்டு, டோ ஹைட்டுன்னு ரெண்டு விஷயம் இருக்குது. ஸ்டாக் ஹைட்னா என்ன அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டோ ஹைட்னா என்ன அப்படின்றத பற்றியும் சொல்லியிருக்கேன் நான் அந்த வீடியோவில். ஸோ இருந்தாலும் இன்னொரு தடவை நான் சொல்கிறேன். இதுதான் ஒரு ஷூன்னு எடுத்துக்கோங்க. இந்த ஷூவோட ஹீல் சைஸ் இருக்குல்ல, இதில் இந்த இடத்துல இருக்குல்ல, இதுலேருந்து 25% போனோம் அப்படின்னா இதான் வந்து ஸ்டாக் ஹைட். இதோட மேக்ஸிமம் ஹைட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதான் ஸ்டாக் ஹைட்டு. இதோட மேக்ஸிமம் ஹைட் என்ன ஹைட் அப்படின்னு பார்த்தோம்னா இதான் டோ ஹைட். இது ரெண்டையும் மைனஸ் பண்ணுறோம். இப்போ வந்து உதாரணத்துக்கு இது ஒரு 40 mm இருக்குது, இது ஒரு 30 mm இருக்குது. இது ரெண்டையும் மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது 10 mm கிடைக்குதுல்ல, இதுதான் வந்து ட்ராப் சைஸ். இந்த லாங் டிஸ்டன்ஸ் போகிறவங்களோட ட்ராப் சைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 6 mm அபோவ்லேருந்து 14 வரையும் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அப்போ தான் வந்து அந்த குஷனை ஃபீல் பண்ணி லாங் டிஸ்டன்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்றதுனால ட்ராப் சைஸ் வந்து அதிகமான ட்ராப் சைஸ் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. சரியா? இதே இது ஷார்ட் டிஸ்டன்ஸ், அதாவது மிடில் டிஸ்டன்ஸ் ஓடுறவங்க, இது ஸ்ப்ரிண்ட் ஓடுறவங்களுக்குலாம் வந்து ட்ராப் சைஸ் வந்து 0 to 6 mm வரையும் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ ட்ராப் சைஸை பார்த்தீங்கல்ல, எவ்வளோ திக்காக, எவ்வளோ திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்குல்ல அப்படின்றப்ப நம்ம பாதத்துக்கும் கிரவுண்டுக்கும் இருக்கிற கான்டாக்ட் டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மைக்ரோ செகண்ட், மில்லி செகண்ட் ஆயிரும். நம்ம அந்த ஒரு ஒரு லேப்பையும் நம்ம தாண்டும் போது, ஒரு ஒரு கிலோமீட்டரையும் தாண்டும் போது நமக்கு அந்த டைம் வேரியேஷன் கூடிக்கிட்டே போகும். ஸோ அதனால தான் வந்து ட்ராப் சைஸ் வந்து ஈவெண்ட் வந்து மிடில் டிஸ்டன்ஸுக்கும் ஸ்ப்ரிண்டிங் செக்ஷனுக்கும் ட்ராப் சைஸ் கம்மியாக வாங்க சொல்கிறது, அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணுறது. இதே இது வந்து லாங் டிஸ்டன்ஸுக்குலாம் வந்து அதிகமான குஷன் தேவைப்படுது, அவங்க இன்ஜுரி ப்ரிவென்ஷனுக்காக, ரேஸோட பெர்ஃபார்மன்ஸுக்காக. சரியா? ஸோ இது ரெண்டையும் போட்டு நம்ம குழப்பிக்க கூடாது. எப்படி சொல்கிறது, 1500 இருக்கட்டும், 3000 இருக்கட்டும், 800 இருக்கட்டும், ஸ்ப்ரிண்டிங் ஈவெண்ட் 100, 400, இதுக்கெல்லாம் வந்து எப்படி ஷூ செலக்ட் பண்ணுறது, இந்த ஆர்மி செலெக்ஷன், எஸ்எஸ் செலெக்ஷன், இதுக்கெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, பொதுவாக இப்போ வந்து ஒரு வெப்சைட்டுக்குள்ள போங்க. இப்போ உதாரணத்துக்கு டெக்கத்லான்ற ஒரு வெப்சைட்டை காட்டுறேன் நான். அந்த வெப்சைட்டில் ஒரு ஷூவை காட்டுறேன். இப்போ ஜாக்ஃபோன்னு ஒரு ஷூ இருக்குல்ல, இந்த ஷூ இருக்குல்ல, இந்த ஷூ வந்து அதில் டிஸ்கிரிப்ஷனில் என்ன கொடுத்துருக்கேன், 10 to 20 week அப்படின்னு போட்டிருக்கான் பாருங்க, கிலோமீட்டர் சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1500 தான் ஈவெண்ட்டு, நீங்கள் டெய்லியும் 1500 ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. சரி, அப்படியே கூட வச்சுக்கிறோம். ஒரு நாளைக்கு 2 கிலோமீட்டர் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஒரு வாரத்துக்கு 7 நாளில் 6 நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, 2 6 12, 12 கிலோமீட்டர் தான் வருது. அதிகபட்சம் 15 கிலோமீட்டர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க. இப்போ அவ்வளோதான் உங்களோட ஒரு வீக்லி மைலேஜ். ஒரு மந்த்லி மைலேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா 30, 60 அந்த இதுக்குள்ளே தான் வரும். ஸோ நீங்கள் வந்து ஷூவை செலக்ட் பண்ணுற போது எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த லெவலில் இருந்தால் போதும். இப்போ 20, ஒரு வாரத்துக்கு 20 கிலோமீட்டர் தான் ஓடுறேன், எனக்கு அந்த லெவலில் இருக்கிற ஷூ போதும். ரெண்டாவது என்ன பார்க்கணும் அப்படின்னா ட்ராப் சைஸ். இப்போ வந்து இதோட ட்ராப் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5 mm நினைக்கிறேன், 4 5 தெரில, நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன் நான். இப்போ இதோட ட்ராப் சைஸ் பார்த்தீங்களா 4 இல்லைன்னா 5 இருக்குல்ல. இது இப்போ வந்து கிரவுண்டுக்கும் நம்ம ஃபுட்டுக்கும் இருக்கிற கான்டாக்ட் வந்து ரொம்ப வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப மோர் ரெஸ்பான்சிவாக இருக்கும். இப்போ 0 mm ஸ்டாக் ஹைட்லாம் பார்த்த ஷூலாம் இருக்கும். இப்போ வந்து ஸ்பைக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் குஷன்லாம் ஒன்றுமே இருக்காது, ஸ்பைக்ஸ் மட்டும்தான் இருக்குது. அப்படின்னா அதிக கிரிப்பு வைக்கணும், அப்படியே மண்ணை பிடிச்சி இல்லைன்னா சிந்தட்டிக் ட்ராக்கை பிடிச்சி ஓடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கணும். அப்போ தான் வந்து கிரவுண்ட் ரெஸ்பான்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து இதோட ட்ராப் சைஸு, அது போக ஸ்டாக்கு, டோ, இந்த ஹைட்டை பாருங்கள். உங்களுக்கு குஷன் தேவைப்படுது, நிறைய நேரம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்னஸாக வாங்கிங்க. இதுக்கு அடுத்து 2300 ரூபாய்க்கு இருக்கிற மாடல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ட்ராப் சைஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். 10 mm போட்டிருப்பாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து ஹீலில் ப்ளேஸ் பண்ணி ஒரு ஆளுக்கு, இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன் நான், ஒரு ஒரு ஆள் ஃபுட் பிளேஸ்மெண்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதுல எல்லாம் வந்து ஸ்டாக் ஹைட்டும் கம்மி, டோ ஹைட்டும் கம்மி இருந்தாலும் ட்ராப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 mm இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஹீலில் இப்போ குதிங்கால வச்சு சில பேர் ஓடுவாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி ஷூ 2300 ரூபா ஷூ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மள மாதிரி மிட் ஃபுட்டு டோவில் ஓடுற ஆளுக்குலாம் வந்து ஸ்பீடாக ஓடும்போது சொல்கிறேன், இவங்களுக்குலாம் வந்து இந்த 2500 ரூபா ஷூ கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஷூலையும் வேரியேஷன் இருக்கும். மிடில் டிஸ்டன்ஸ் ரேஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே 0 to 6 mm, சரியா? அதில் 4, 5, 6 இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஆப்டான ஒரு ஷூவாக இருக்கும். உங்களோட ஃபுட் பிளேஸ்மெண்ட் ஹீலில் நீங்கள் வச்சு ஓடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் வேணால் நீங்கள் வந்து ஹீலோட அதாவது ட்ராப் சைஸை வந்து 6 எபோவ் நீங்கள் போங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் 4, 5, 6 இதுக்குள்ளேயே ஸ்டிக் ஆகி இருங்க, சரியா? இதுதான் வந்து ஒரு ஷூவை வந்து எப்படி ஒரு ஈவெண்ட்டுக்கு செலக்ட் பண்ணுறது அப்படின்றது பார்க்கணும். இப்போ 100 மீட்டர் 400லாம் மேக்ஸிமம் ஈவெண்ட்டாக போகிறாங்க, ரேஸாக போகிறாங்க அப்படின்னா ஸ்பைக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நமக்கு நாலேஜ் இல்லை, ஸ்பைக்ஸை பற்றின ஒரு நாலேஜ் ரொம்பலாம் கிடையாது. ஸோ அவங்களுமே வந்து இந்த ஷூ யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா maximum 3 mm drop size, 4 mm drop size இந்த மாதிரி ஷூ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏசிஸோட மெட்டா ஸ்பீடு ரே ஸ்கை எட்ஜ்னு ஒரு மாடல் விட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டும் கம்மி, ஒரு 130 கிராம் 140 கிராம் அந்த இதுக்குள்ளே இருக்குது. கார்பன் பிளேட் வச்சுருக்காங்க. அதோட toe spring, back heel spring, அது போக என்ன சொல்கிறது அதோட ஃபோம் குவாலிட்டி, இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து made for 4 foot striker, அதாவது முன்னங்காலை வச்சு ஓடுறவங்களுக்காகவே முக்கால்வாசி தயாரிக்கப்பட்டது அது. அவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த 4 ஃபுட்டில் ஓடுறவங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அதை போட்டு ஓடினாங்க அப்படின்னா அவங்க என்ன ரேஸ் ஓடணும்னு நினைக்கிறாங்களோ அதை விட ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கம்மியாகவே ஓடுற அளவுக்கு அந்த ஷூ வந்து அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுக்கும், சரியா? ஸோ அது மாதிரி தான் ஒரு ஒரு ஷூவையும் தயாரிப்பாங்க. இப்போ உங்களோட ஹீல் ஸ்ட்ரைக்கை பொறுத்து அவங்களோட ஷூவையும் நீங்கள் பார்க்கணும். அது போக என்ன ஈவெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஷூவை வந்து நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் நான் சொல்ல வரேன் நான். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் என்ன மாதிரி வாங்கணும் அப்படின்றது. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா ஒரு ஹோம் ஒர்க்காக இப்போ நீங்கள் வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கு போகிறீங்க இல்லை ஒரு uniform service போகிறீங்க அப்படின்னா ஒரு ஹோம் ஒர்க்காக என்ன செய்றீங்க, ஒரு கம்பெனி எடுத்துங்க, ஓரலாக ஒரு கம்பெனி அடிடாஸோ பூமாவோ நைக்கோ ஏதோ ஒரு கம்பெனியில் எடுத்துக்கிட்டு அந்த ஷூவோட டிஸ்கிரிப்ஷனில் போய் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் போனீங்க அப்படின்னா stack height, toe height, drop size இது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத பார்த்துட்டு அந்த ஷூவை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த விலையில போட்டால் தான் இந்த ஷூ வந்து ஒசத்தி, இந்த விலையில போடுற ஷூவெல்லாம் கம்மி அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு ஷூவும் ஒரு ஒரு மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஸோ அதில் நமக்கு எது தேவை அப்படின்றத தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ வந்து காலையில் இந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் வச்சிருக்கேன் அப்படின்னா இது கிரவுண்டுக்கு மட்டும் தான் போட முடியும், சரியா? இதை எடுத்து நான் வெளியில் போய் போட முடியுமா? செய்ய முடியாதுல்ல. அது மாதிரி ஒரு ஒரு ஷூவோட பயன்பாடும் ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு இருக்கும். ஸோ விலை உயர்ந்த ஷூ தான் வந்து கெத்து. இப்போ வந்து 2500 ரூபா ஷூ வந்து யூஸ்லெஸ் அப்படின்ற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஒரு ஒரு ஷூவோட ரேசிங் ஸ்ட்ராட்டஜி, அதோட மேக்கிங் வந்து வேறு வேறு பர்பஸ்க்காக இருக்கும். என்னோடய வீடியோஸ் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே போகிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அதை குறைக்கிறதுக்கு நான் பார்க்குறேன் நான்.
வரக்கூடிய வீடியோஸில் எதை பற்றி பேசணும் அப்படின்றத ஒரு ஐடியாலாம் நிறையா இருக்குது. இந்த 2 நாளாகவே ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப ஃபினான்ஷியலாக வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது ஃபினான்ஷியல் பிரச்சனைன்றதை விட இப்போ ஒரு சில விஷயத்துக்கு ஒரு புது தொழிலுக்கு ஒரு முயற்சி பண்ணுறோம், அதுக்கு வந்து லோன் அப்ளை பண்ணுறோம், அது கிடைக்கல அப்படின்ற ஒரு விரக்தியில் இருந்தேன் நான். அது ஒன்று. ஏன்னா அது ரெண்டாவது வச்சுக்கிடுவோம். இப்போ ப்ரொமோஷன்ஸ்லாம் நிறையா வருது. என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு சப்ளிமெண்ட் கம்பெனிக்காரங்க வந்து ப்ரொமோஷனுக்கு கேட்டிருந்தாங்க. அதாவது கொலாப் பண்ணி இந்த உங்களுக்கு இது பண்ணிக்க, கம்பெனின்னு சொல்ல முடியாது, ஒரு கடை, சரியா? அவங்க இப்போ ஒரு இன்னொரு இந்த ரேப்பிடோ அந்த கம்பெனிலேருந்து ஒருத்தர் அதில் வேலை பார்க்குற ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்ன உங்கள் ஊருக்கு ரேப்பிடோ வரப்போகுது, ஸோ அதை வந்து ப்ரொமோட் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இந்த கடை வச்சுருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து எங்கள் கடைக்கு ப்ரொமோஷன், இந்த மாதிரி ப்ரொமோஷன் இறங்கிட்டா அடுத்தடுத்து ப்ரொமோஷனே பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேல்யூபுளான கம்பெனி வர்றது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டில் இருந்தேன் நான். ரெண்டாவது ஒரு சில எத்திக்ஸை யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இதெல்லாம் ப்ரொமோஷன் இறங்குறது சரியா தப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இருந்தாலும் வந்து ஏன்னா நமக்கு வந்து பணத்துக்காக தான் இதில் இறங்கணும். இதுலேயும் வந்து ரொம்ப எத்திக்ஸை பார்த்து அதுவே மன உளைச்சலாயிருது. என்னடா இதை கைக்கு நமக்கு பணம் ஒரு சில பேர் ப்ராடக்டாக தருவாங்கன்னுவாங்க, ஒரு சில பேர் பணமாக தரேன்னுவாங்க. இப்போ வந்து இதை எடுப்போமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு மனநிலையில் இருக்கேன். இப்போ வந்து நான் உங்கள்ட்ட ஐடியா கேட்கல, புலம்புறேன். அதாவது நான் நீங்கள் எடுன்னு சொன்னாலும் சரி, எடுக்க வேணான்னு சொன்னாலும் சரி, அதை ஏற்றுக்கிறவேனே தவிர்த்து அதை கடைசியாக முடிவு பண்ண போகிறது நான். ஏன்னா எனக்கு என்ன மாதிரி சூழ்நிலையில் நான் இருக்கேன் அப்படின்றத பொறுத்து நான் முடிவெடுக்க போகிறது நான். ஸோ இதை வந்து சஜஷன் சொல்கிறேன். நீங்கள் என்ன மாதிரி உங்களோட புரிதல் எப்படி இருக்குது, ப்ரொமோஷனை வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நான் முடிஞ்சு இது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ட்ராப் சைஸை பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். எப்படி ஷூ செலக்ட் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். புரியல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருப்பி நல்லா தெளிவாக எடுத்து கூட இன்னொரு தடவை போடுறேன் நான். 2 நாளாக வந்து ஒரு மைண்டோட அப்செட்டில் இருந்ததுனால தெளிவாக பேச முடியல. இதுவே 10 டேக்கு மேலே ஹைப் வச்சு இது எடுத்தது. ரொம்ப நேரமாக இதுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்கேன் நான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் நம்ம.